அனைவருக்கும் வணக்கம். பாவக்காய் பாருங்கள், ஒரு அஞ்சு பாவக்காய் இருக்குது. ஒரு சிம்பிளாக ஒரு கிரேவியால் ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பல விதமான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, நன்மைகளும் அதிகமாகவே இருக்குது. இந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா பித்தத்துக்கு, தலை சுத்தல், மயக்கம் வர்றதுக்கு நல்லது. இந்த பாவக்காய் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த பிபி சுகர் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த பாவக்காய் சாப்பிட்றவங்க அத்தனை பேருமே ரத்தம் வந்து கரெக்டான முறையில் சுத்த சுத்த சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். உடம்பில் உடம்புல வந்து உங்களுக்கு எந்த நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்குது. இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அப்படி பல விதமான சக்திகள் நிறைய இருக்குது. ஒரு அஞ்சு காய் இருக்குது. இந்த அஞ்சு காய் வச்சு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? இந்த பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டம்னால நமக்கு ரொம்ப பாயிண்ட் இது. ரெண்டு பக்கம் சைடில் கட் பண்ணிட்டு உங்கள் சைஸ் வந்து மெலிசாவோ மோட்டாவோ எந்த அளவுக்கு வேணுமோ எஸ் போல் அந்த சைஸு க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டா நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சிடலாங்க. ஓகேங்களா? பாவக்காய் வந்து அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நன்மை நிறையவே இருக்குது இதில். அதனால் அந்த சைஸ் வந்து உங்களுக்கு எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிங்க. கட் பண்ணி சூப்பரான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா? இந்த பாவக்காய் பாருங்கள், நல்லா க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாவக்காய் வந்து ஃபஸ்ட்டில் எண்ணெய் ஊற்றி இந்த பாவக்காய் வந்து நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டா நம்ம அந்த பெட்ரோல் பண்ணுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாக வேக வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? அந்த பாவக்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம், கழுவிருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது அவ்வளோ அந்த பாவக்காயில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. அதனால அடிக்கடி இந்த பாவக்காய் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது, ஆரோக்கியமான உணவு. அடிக்கடி சாப்பிடுங்க. ஓகேங்களா? இதில் எண்ணெயில் போட்டாச்சுங்க பாவக்காய். அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அது இந்த பச்சை கலராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரௌன் கலராக சே கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக வறுத்து எடுத்துகிட்டு உடனே நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுங்க. அப்படியே இந்த பாவக்காய் வந்து பாருங்கள், எண்ணெய் மட்டும் போட்டு அந்த க்ளீனாக அந்த செவர்ற அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், பச்சை கலரு. அந்த அளவுக்கு க்ளீனாக ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் போதும், எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அப்படியே தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு தான் போதுமாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணினா அருமையாக இருக்கும் டேஸ்ட்டாக. ஓகேங்களா? அப்படியே எடுத்துடலாம். இப்போது இந்த பாவக்காய் பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பாவக்காய் போய் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. பார்க்கும்போது நம்ம கலர் சேஞ்ச் ஆகி தெரியும். இது தேவையில்ல வெங்காயம் பாருங்கள், வெங்காயம், கொத்தமல்லி, கடுகு கலப்பு, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, ஒரு பாதி எலுமிச்சம்பழம், இன்னும் கருவேப்பிலை இன்னும் கொஞ்சம் இருக்குது. மசாலா இன்னும் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், இவ்வளோ தாங்க மசாலா. அது சூப்பராக ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். பாவக்காய் ஃப்ரை இன்றைக்கி. ஓகேங்களா? மசாலா இவ்வளோ தாங்க. நம்ம வந்து புளியோ தக்காளியோ சேர்க்கலைங்க. புளியும் சேர்க்கலை, தக்காளியும் சேர்க்கலைன்னா இந்த கசப்பு கொஞ்சம் கொஞ்சம் குறையும். எலுமிச்சம்பழம் போட்டு லெமன் போட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். அதனால் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் போட போகிறோம். இப்போ பத்தலை அப்படின்னா இன்னொரு எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகால் போட்டுடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு இடித்த பூண்டு போட்டுடலாங்க. இது பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா எல்லாத்தையும் இதில் போட்டுடலாங்க. மசாலா எல்லாம் போட்டுடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிட்டு பாகை போட்டுடலாம். ஓகேங்களா? பாருங்க, லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த உப்புலாம் கரையணும். ஓகேங்களா? இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பாகை வந்து பாருங்கள், பாகை போட்டுடலாம். பாகை போட்டு அப்படி தண்ணியே ஊற்றாமல் க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. நல்லா வேகட்டுங்க. ஓகேங்களா? அந்த மசாலா நல்லா வெந்ததுன்னா சூப்பராக வந்துடும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்ற இல்லாமல் அப்படியே க்ளீனாக ஃப்ரை பண்ணால் போய் இந்த பாகை வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகிருக்கு, நல்லா வெந்திருக்கு. இந்த மசாலா கூட அப்படியே ஃப்ரை ஆச்சுன்னா அப்படியே அந்த உப்பு காரம் பார்த்துட்டு க்ளீனாக இறக்கிடலாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் வந்துடும். ஓகேங்களா? அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் எலுமிச்சை பழம் பாருங்கள், ஒரு பாதி பழம் தாங்க போடுறேன். ஜாஸ்தி போடலாங்க, ஒரு பாதி பழம் தான் போடுறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு புளிப்பு எதனா ஜாஸ்தியாக கம்மியாக கூட இருந்தால் நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி. ஓகேங்களா? நம்ம தக்காளியும் சேர்க்கலை, புளியும் சேர்க்கலை, அதனால் கொஞ்சம் கசப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எலுமிச்சை பழம் சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடுங்க. இந்த உப்பு காரம் புளிப்புக்கு கரெக்டான முறையில் வந்துடும். ஓகேங்களா? அப்படியே ஃபுல்லாக ட்ரை பண்ணிங்க. தண்ணியே ஊற்ற வேணாம். சூப்பர் டேஸ்ட்டில் வந்துடுங்க. பிபி உள்ள பிபி உள்ளவங்களுக்கு, சுகர் உள்ளவங்களுக்கு, ரத்த ஓட்டம் கரெக்டான முறையில் செயல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இதே பிரச்சனை எப்பயும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த பாகை வந்து அடிக்கடி, அதுக்குன்னு அடிக்கடி எடுத்தால் கூட உடம்புக்கு ஆரோக்கியமானதான் நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் எப்பயுமே அளவோடு எடுத்துக்கணும். இல்லை எந்த பொருளுமே அவ்வளோதாங்க. நன்மை கூட அதிகமாகவே இருக்கலாம். நம்ம ஒரே நம்ம அதிகமாக எடுத்துக்க முடியாது. அளவோடு எடுத்துங்க, நல்ல நல்லது. ஓகேங்களா?
அளவோடு இருக்கும்போது உடம்பு எப்பயுமே ஆரோக்கியம் இருக்கும். இந்த மயக்கம் வர்றது வராது. இந்த உடம்புல பித்தம் எல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். இல்லை வந்து உடம்புல பித்தம் அதிகமாக இருக்கும், அந்த பித்தம்லாம் சரியாகும். பல பிரச்சனை தீருங்க இதில். அதனால் அடிக்கடி பாவக்காயை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரே டைம் அதிகமாக சாப்பிட்றதுக்கு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பாருங்கள். ஒரு ஒரு டைமுக்கு வந்து ஒரு கண்டி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு ஒரு டைமுக்கு. அதே போல் மூணு டைம் எடுத்துக்கலாம், தப்பே இல்லை. அது மாதிரி டெய்லி கூட எடுத்துக்கலாம். டெய்லியும் ஒரே டைம் அதிகமாக சாப்பிடாம டெய்லி ஒரு கரண்டி அளவு எடுத்துங்க. சாப்பிட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. தண்ணியாக ஊற்றலைங்க, அப்படியே க்ளீனாக ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா கலக்கி விட்டே இருக்கணும். ஓகேங்களா? தண்ணி ஊற்றாமலே சூப்பராக ஃப்ரை பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். ஆனால் லாஸ்ட்டில் உப்பு மிளகாத்தூள் பத்தலை, ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம். உப்பு ஒரு கால் கால் டீஸ்பூன் போட்டோம். இவ்வளோ தாங்க. அப்படியே ஒரு போல் மாற்றிடலாம். இப்போது இவ்வளோ தாங்க. பாவக்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுருக்கோம். பாவக்காய் அப்புறம் அதாவது வந்து நம்ம தக்காளியும் போடலாங்க, புளியும் போடலாங்க. எலுமிச்சை பழம் மட்டும் ஒரு பாதி பழம் போட்டிருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக பண்ணியிருக்கோம். இதேபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நம்ம உடம்பு உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான உணவுங்க. அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எப்படி சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது சூப்பராக செஞ்சுருக்கோம். டேஸ்ட் அருமையாக இருக்குது. ஓகேங்களா? பாவக்காயிலேருந்து மருத்துவ குணம் என்ன இருக்குன்றது ஒரு லிஸ்ட்டு போடுறேன். லிஸ்ட் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பாருங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்.